வரவேற்பு அடுத்த சில நிமிடங்களில் இரண்டு பிரபலமான ஜெர்மன் ஹோமியோபதிக் மருந்துகள் ரேக்கியூய் ஆர் நான்கு ஒன்று மற்றும் சொபே தைமிய பிளான்ட் ஆகியவற்றை விரைவில் ஒப்பிடுவோம் ஆர் நான்கு ஒன்று அதன் விரைவில் செயல்படும் குறிவைக்கப்பட்ட சூத்திரத்திற்காக பிரபலமாகும் தீவிர பால பலவீனம் போன்ற அவசர நிலைகளில் உடனடி நிவாரணம் தேவைப்படும் பொழுது குறுகிய கால பயன்பாட்டிற்கு இது சிறந்தது செயற்பாட்டு கூறுகளின் திடமான கலவையோடு ஆண் செயல்திறனை மேம்படுத்த விரைவான தலையீடு தேவைப்படும் சமயத்தில் இது நம்பகமான தேர்வாகும் மற்றபக்கம் பக்கம் பிளான் நீண்ட கால இரைட்டல் செயலிழப்புக்காக குரோனிக் இரட்டாயில் டிஸ்பென்சன் வடிவமைக்கப்பட்ட சமநிலை கொண்ட இயற்கையான சூத்திரத்தை வழங்குகிறது அதன் மென்மையான செயல் நோய் அல்லது மீட்பு காலத்தில் ஏற்படும் பல தினத்தை சமாளிக்க உதவுகிறது எனவே நீங்கள் என்ன தேர்வு செய்ய வேண்டும் உடனடி குறிப்பிக்கப்பட்ட நிவாரணம் தேவைப்பட்டால் ஆறு நான்கு ஒன்று தேர்வு செய்யுங்கள் நீண்ட கால பால பலவீனத்தை சமாளிக்கவும் மொத்த உடல் நலத்திற்காக தைமியோ பிளான் தேர்வு செய்யுங்கள் ஹோமியோமார்க் மூலம் உங்களுக்கு கொண்டு வரப்பட்டது மேலும் ஆரோக்கிய உதவிக்குறிப்புகளுக்கு லைக் செய்யவும் குழு சேரவும் மற்றும் தெல்லை கிளைக் செய்யவும்